ஃபஸ்ட்டு கொஸ்டின், பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. பால் ஊறும் அப்படியே வருமா, பால் ஊறுமா, பால் ஊறுமா, பா ஊறுமா? ஆன்சர் வந்து பால் ஊறும். எப்படி? இது நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழி ஈற்றில் மெய்யெழுத்து வந்திருக்கு, வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போ உயிரும் மெய்யும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றது இயல்பு என்னும் விதிப்படி இல் கூட்டல் ஊ சேர்ந்து லூவனாவாக மாறிடும். அப்போ பாலூரும்னு வந்துடும். சேர்த்தெழுதுதல். வான் கூட்டல் ஒலி, வான் ஒலி அப்படியே வருமா, வான் ஒலியா, வா ஒலியா, வா நெலியா? ஸோ ஆன்சர் வந்து வானொலி. எப்படின்னா இதையும் அதே தான், இங்கே உயிரெழுத்து இங்கே மெய்யெழுத்து. அப்போ இன் கூட்டல் ஓ சேர்ந்து நமக்கு எப்படி மாறுது? நோவா மாறுது. ஸோ வானொலி. கல் கூட்டல் தீது என்பது டேஸ் எனவும் சேரும். கல் தீது, கல் ஈது, கக்ரீது, கற்றீது. இது வந்து நமக்கு வந்து கற்றீது இப்படியும் வரும். அதாவது இந்த லகரம் வந்து ரகரமாகவும் தகரமும் கூட ரகரமாகவும் மாறி கற்றி தான் மாறும். அதே மாதிரி சில டைம் அப்படி கூட வரும் கல் தீது. ஆனால் மெயின் ஆன்சர் வந்து நமக்கு வந்து ஒன்று கற்றீது இல்லைன்னா கக்ரீது, இது ரெண்டு தான் ஆன்சரு. நமக்கு வந்து ரெண்டுமே கரெக்டு தான். ஆனால் வந்து நமக்கு வந்து ஏபிசியில் வந்து எது ஃபஸ்ட்டு ஆன்சராக வருது? சி தான் வருது. அப்போ இதான் நமக்கு ஆன்சரு. அதோடவும் இது வந்து சிறப்பாக வந்து இது ஆயுத குறுக்கத்துலேயும் வரும், ஆயுத குறுக்கத்துலேயும் வரும். அதனால் கக்ரி தான் இங்கே ஆன்சராக கொடுத்துருக்குறாங்க. களம் கூட்டல் ஏரி சேர்த்து எழுதுக. களம் ஏரி அப்படியே வருமா, களம் அரியா, கலன் ஏரியா, களம் ஏரியா. இம் கூட்டல் ஏ என்ன சேர்ந்து மே என்னவா மாறி களம் ஏரி அப்படின்னு வந்துடும். பெயர் அறியா பிரித்து எழுதுக. பெயரை ப்ளஸ் ரியா, பெயர் ப்ளஸ் ரரியா, பெயர் ப்ளஸ் அரியா, பெயரை ப்ளஸ் அரியா. பிரித்து எழுதுகனாலே நம்ம ரெண்டு இது பிரிக்கிறோம் பார்த்தீங்களா, அது ரெண்டுக்குமே பொருள் வரணும். அப்படி வந்தால் தான் அது கரெக்டு. இப்போ பெயரை ப்ளஸ் ரியா, ரியா இந்த ரீங்கிறது நமக்கு ஒரு வார்த்தை இல்லை, வராது, தப்பு. அதே மாதிரி ரரியாவும் தப்பு. அரியா அரியா கரெக்டு. இங்கே பெயரை இங்கே பெயர் இருக்குது. அப்போ பெயருங்கிற ஒரு வார்த்தை இல்லை, பெயர் தான் நமக்கு வார்த்தை. ஸோ நமக்கு வந்து இது பண்ணாமலேயே ஆப்ஷன் ஒமிட் பண்ணியே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இப்போ வந்து புணர்ச்சி விதி வந்து பார்க்கணும். அப்போ இங்கே மெய் எழுத்து வந்திருக்கு, இங்கே உயிரெழுத்து. அப்போ இர் ப்ளஸ் ஆ சேர்ந்து நமக்கு என்னவா மாறும்? ராவணா மாதிரி பெயரறியான்னு சேர்ந்துரும். நீள் உழைப்பு பிரித்து எழுதுக. நீளு ப்ளஸ் உழைப்பு, நீன் ப்ளஸ் உழைப்பு, நீள் ப்ளஸ் அழைப்பு, நீள் ப்ளஸ் உழைப்பு. ஆன்சர் வந்து நீள் ப்ளஸ் உழைப்பு. அப்போ இல் கூட்டல் ஊ சேர்ந்து நமக்கு எந்தமா வந்துடும்? லூவா மாதிரி நீள் உழைப்பாக மாறிடும்.
பிரித்தெழுதுக. பாடான் திணை எல்லாமே புக்கில் உள்ளதான் கேட்டுருக்குறாங்க மோஸ்ட்லி. ஓகே, பாடான் ப்ளஸ் திணையா, பாட்டு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணையா, பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணையா, பாடா கூட்டல் ஆண் கூட்டல் திணையா? ஆன்சர் என்னென்னா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. இங்கே வந்து இங்கே இன்னு இந்த தீயை பிரித்தோம்னா இத்து கூட்டல் ஈ வரும். அப்போ இந்த மெய்யெழுத்து இந்த மெய்யெழுத்து சேராது. அதனால் அந்த ஆண் திணைங்கிறது நமக்கு அந்த, அதாவது இந்த ரெண்டு வார்த்தை எந்த ஒரு வேறுபாடும் இருக்காது, அப்படியே தான் வரும். அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு இதுக்கு போனோம்னா டூவை வந்து பிரித்தோம்னா it plus ஊ தான் நமக்கு வந்து என்னது டூ. அப்போ ஆண் இங்கே இருக்குது. அப்போ இங்கே வந்து உயிரெழுத்து வந்து இருக்குது, இங்கேயும் உயிர். அப்போ உயிரும் உயிரும் சேராதுல்ல, அதனால் இந்த உகரம் வந்து ஓடி போயிடும். ஓடி போச்சுன்னா it plus ஆவன்னா சேர்ந்து நமக்கு என்ன வரும்? டாவனவாக மாறிடும். அப்போ பாடான் அப்படின்னு வந்துடும். அப்போ பாடான் ப்ளஸ் திணை வந்து பாடான் திணையாக மாறிடும். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. அல் இரவா பகலா காலையா மாலையா? ஃபஸ்ட்டு அல் என்பதற்கு என்ன பொருள்? அல்னா வந்து இரவு. அப்போ இரவுக்கு எதிர்ச்சொல்லு பகல். அப்போ பகலுக்கு வந்து என்ன வரும்? எல்னா பகல், அல்னா இரவு. எதிர்ச்சொல் தருக. ஐயம் சோர்வு, தெளிவு, பொய்மை, விலகு. ஐயம்னா ஆப்போசிட் வந்து தெளிவு. விலகு வந்து எதுக்கு வரும்? அணுகு விலகு. அணுகுனா விலகு. சோர்வுக்கு வந்து என்ன வரும்? ஊக்கம்னா சோர்வு, எதிர்ச்சொல் வந்து ஊக்கம். பொய்மைனா வாய்மை. பொய்மைனா பொய், வாய்மைனா உண்மை. பொருந்தா சொல்லை கண்டறிக. அகத்திணை அல்லாததை கண்டறிக. குறிஞ்சி, காஞ்சி, முல்லை, மருதம். அப்போ எது வந்து அகத்திணை அல்லாததுன்னா நமக்கு காஞ்சி. ஏன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. ஏன்னா நமக்கு வந்து அகத்திணை வந்து மொத்தம் எத்தனைன்னா 7 வரும். புறத்திணை வந்து 12. அந்த புறத்திணையில் ஒன்று தான் அந்த காஞ்சி, வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி சொல்லுவோம்ல. ஸோ அப்போ இது வந்து காஞ்சிங்கிறது புறத்திணை, அதனால அது தப்பு. அகத்திணை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. அதுலேயும் இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த அஞ்சையும் வந்து அன்பின் ஐந்திணைன்னு கூட சொல்லுவாங்க. தவறான இணையை கண்டறிக. சிலைனா வில்லு, புல்னா பறவை, தேவுனா பகைமை, சேர்ந்தன அப்படின்னா சேர்ந்தன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நமக்கு வந்து எது தப்புன்னா சேர்ந்தன, சேர்ந்தன. ஏன் அப்படின்னா சேர்ந்தன என்பதன் பொருள் வந்து சிவந்தன.
சேந்தன அப்படின்னா சிவந்தன. இது அணி இலக்கணம் அந்த படத்தில் கொடுத்துருப்பாங்க. ஓகே, சிலைனா வந்து பில்லு கரெக்டு. இப்போ சிலை இருக்குன்னா சிலையில் வந்து பில்லு விடுறாங்க. இப்போ வந்து ராவணனெல்லாம் இது பண்ணுவாங்கள்ல, பில்லு விட்டு வந்து தீப்பொறியை இது பண்ணி படத்துலலாம் காமிப்பாங்களா, அதே மாதிரி சிலை இருக்குது, அந்த சிலையில் வந்து வில்லு விடுறாங்க. அடுத்து தேவுனா பகைமை, புல்னா வந்து பறவை. அதே மாதிரி இந்த புல்னா எதை குறிக்கும்? இது வந்து தாவரத்தை குறிக்கும். இந்த புல்னா தாவரம், அந்த புல்னா வந்து பறவை. அதே மாதிரி ஒருவேளை இந்த பறவை வருது, இந்த பறவை அப்படின்னா இது வந்து கடலை குறிக்கும், கடல். ஓகே, பொருந்தா இணையை கண்டறிக. கொற்றவை கிணறு, முருகன் சுனைநீர், திருமால் காட்டாறு, இந்திரன் செங்கழு நீர். அப்போ இந்த குறிஞ்சி முல்லை மருதம்னு 5 திணை படித்தோம்ல, அதில் கொற்றவை, திருமால், முருகன், இந்திரன் இதெல்லாம் அந்த திணையோட கடவுள் பேர். இங்கிட்ட அந்த கடவுள் அந்த நிலத்துக்கு வந்து நீர் வகை வந்து என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ கொற்றவை ஃபஸ்ட்டு வந்து குறிஞ்சிக்கு வந்து என்ன வருவார்? முருகன் வருவார். திருமால் வந்து முல்லைக்கு வருவார். இந்திரன் வந்து மருதம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. வருணன் வந்து நெய்தல், கொற்றவை வந்து பாலைக்கு வரும். இதான் நிலம், கடவுள் பெயர் நிலத்துக்கு. இப்போ வந்து கொற்றவைக்கு வந்து கிணறு கரெக்டு. ஏன்னா பாலை நிலத்தில் வந்து கிணறு. ஸோ வற்றிய சுனை அண்டு கிணறு, இது ரெண்டும் வந்து பாலை நிலத்துக்கு வரும். முருகனுங்கிறது சுனை நீரா, அப்போ முல்லை நிலத்துக்கு வந்து சுனை நீருங்கிறது கரெக்டு. அதே மாதிரி அருவி நீர், அருவி நீர், சுனை நீர், இது ரெண்டுமே வரும் முல்லை நிலத்துக்கு. திருமால் வந்து எதுக்கு? சாரி மாற்றி சொல்லிட்டேன். ஆப்ஷன் பி வந்து முருகன் வந்து குறிஞ்சி நிலத்துக்கு வருவாங்க. குறிஞ்சி நிலத்துக்கு தான் வந்து சுனை நீரும் அருவி நீரும் வரும். ஏன்னா முல்லைக்கு தான் வந்து திருமால் வரும். அப்போ முல்லைக்கு வந்து காட்டாறுங்கிறது கரெக்டு. இந்திரன் வந்து குறிஞ்சி முல்லை மருதம், மருத நிலத்துக்கு வருவாரா? அங்கே வந்து செங்கல் நீர் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து தப்பு. ஏன்னா அந்த செங்கலி நீருங்கிறது இங்கே நீருன்னு வந்தனால இது நீர் வகையை குறிக்காது. செங்கலி நீர் அப்படிங்கிறது பூவுக்கு வருது, அதனால தான் இது தப்பு. அப்போ இதுக்கு வந்து இந்திரன் இந்த மருத நிலத்துக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா பொய்கையும் மனைக்கிணறும். ஏன்னா பொய்கைனா என்னது? குல வகை. நேற்று தான் நம்ம பார்த்தோம். பொய்கைனா நீர்நிலையை குறிக்கும். ஸோ குளம். ஸோ மனைக்கிணறு, பொய்கை, இது ரெண்டும் மருத நிலத்துக்கு வரும். பொருந்தா சொல்லை கண்டறிக. விளம்புதல், செப்புதல், கேட்டல், மொழிதல். இந்த கேட்டல் தான் தப்பு. ஏன்னா கேட்டல்னா கேட்குறது, காதால் கேட்குறது. ஆனால் விளம்புதல், செப்புதல், மொழிதல்னா பிறட்ட நம்ம சொல்லுறது, பேசுறது. இதான் வந்து இந்த பொருளை தரும். எக்ஸ்ட்ரா வந்து புக்கில் வந்து என்னென்ன இருக்குது இதை தவிர்த்து அப்படின்னா உரைத்தல், பிறரிடம் உரைப்போம்ல, அதுவும் சொல்லுதல் தானே. ஸோ உரைத்தல், கூறல், இயம்பல், பேசுதல், இதெல்லாம் வந்து சொல்லுதங்கிற பொருளில் வரும். பொருந்தா இணை எது? தூறு அப்படிங்கிறது புதரின் அடிப்பகுதி, ஆமாம். வெங்கலிங்கிறது காய்ந்தகளி, கரெக்டு. செம்மல்னா வாடிய பூ. கொழுந்தாடை அப்படின்னா காய்ந்த கட்டை கொடுத்துக்கிறாங்க. கொழுந்தாடைங்கிறது எதுக்கு வரும்னா கரும்பு இருக்குல்ல, கரும்பு, அந்த கரும்போட நுனிப்பகுதி, கரும்பின் நுனி பகுதியை தான் கொழுந்தாடை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி செம்மல்ங்கிறது வாடிய பூ. அப்போ அலர்வி செம்மல். அப்போ வீக்கு என்ன வரும்? வீங்கிறது பூ வந்து கீழே விழுந்த நிலை, விழுந்ததுக்கு அப்புறம்தான் பூ வாடும். ஏன்னா செம்மல் வி ரெண்டுமே குழப்பம். இப்போ வந்து குழந்தை வந்து கீழே விழுந்தோன்னு வீன்னு அழுமா? ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, குழந்தை கீழே விழுந்ததும் வீன்னு அழும். அப்போ வீணா பூ கீழே விழுந்த நிலை. இதுவே செம்மையாக அழுது அழுது வாடி போயிருமோ. அப்போ செம்மல்னா வந்து வாடிய பூ. அடுத்த கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. ஏரி, குளம், குணம், ஆறு. குணம் தான் தப்பு. ஏன்? ஏரி, குளம், ஆறு இதெல்லாம் வந்து ஒரு நீர்நிலையை குறிக்குது. ஆனால் குணம்ங்கிறது ஒருத்தோட பண்பை குறிக்குது. பொருந்தா சொல்லை கண்டறிக. சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை. அப்போ சூம்பல், சொத்தை, அழுகல் இதில் எது தப்புனா கடலை. ஏன்னா கடலைங்கிறது ஒரு பயிர் வகை. ஆனால் சூம்பல், சொத்தை, அழுகல் இதெல்லாம் வந்து இந்த கெட்டுப்போன காய்கனி வகை அந்த இதில் வந்துடும். அதில் சூம்பல்ங்கிறது எதுக்கு வரும்? நுனியில் சுருங்கிய காய்க்குள்ள சூம்பி போச்சு, அதான் சூம்பல்னு சொல்லுவாங்க. சொத்தை அப்படின்னா புழு பூச்சி அரிச்ச அந்த காய் அல்லது கனியை வந்து சொத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அழுகல் அப்படின்னா வந்து குழு குளுத்து நாரிய பழம் அல்லது காயத்தை அழுகல்னு சொல்லுவாங்க. வலுவற்ற தொடரை கண்டறி. அப்படின்னா எது கரெக்டாகுன்னு கேட்குறாங்க. செழியன் வந்தான், செழியன் வந்தது, செழியன் வந்தால், செழியன் வந்துட்டான். செழியன்கிறது ஒரு ஆண்பாலை குறிக்குது. அப்போ நமக்கு ஆண்பாலோட விகுதி இன்னு, இதுதான் கரெக்டு. செழியன் வந்தது, இங்கே வந்தது, வந்தன, வந்ததுங்கிறது அக்ரிணைக்கு வரும். அதனால் இது வந்து திணை, அந்த இது தப்பாக இருக்குது. செழியன் வந்தால், வந்தால் இல்லுங்கிறது பெண்பாலுக்குரிய வினைமுற்று விகுதி. அதனால் சீயும் தப்பு. செழியன் வந்துட்டான் அப்படிங்கிறது வந்து செழியன் வந்து விட்டான் அப்படின்னா கூட நம்ம கரெக்ட். இங்கே வந்துட்டான் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு சொல்ல, அதனால் அது வராது. மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. சோறு, முறுக்கு, தண்ணீர், பால், தின், குடி, பருகு, உண்ணு. அப்போ சோறு என்ன பண்ணணும்? சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. சோறு உண்ணு வரும், முறுக்கு பழம், இது ரெண்டுக்கும் வந்து தின் வரும்.
மரபு பிழை இல்லாத தொடர் எது? கோழி கூவும், சேவல் கொக்கரிக்கும், நாய் கத்தும், காகம் கரையும். ஆன்சர் வந்து காகம் கரை தான் கரெக்டு. கோழி வந்து என்ன பண்ணும்? கோழி கொக்கரிக்கும். அப்போ எது கூவும்? சேவல் தான் கூவும். நாய் வந்து குரைக்கும். எது கத்தும்? அப்போ கத்துறதுக்கு வந்து என்னென்ன வரும் அப்படின்னா ஆடு, வாத்து, கழுதை. ஆடு கத்தும். இது வாத்து புதுசு. வாத்து பேக் பேக் பேக்குன்னு கத்துமா? ஸோ வாத்து கத்தும். அதுக்கப்புறம் கழுதை. திட்டுவாங்க வீட்டில் கூட, எதுக்கு இப்படி கழுதை மாதிரி கிடந்து கத்துற நை நைன்னு திட்டுவாங்க. அதான் கழுதைங்க வந்து கத்தும், ஆடு வந்து கத்தும், பசு வந்து கதறும், வாத்து வந்து கத்துமா. சந்திப்பிழையற்ற தொடர் எது? எங்கள் ஊர் கோயிலில் குதிரை சிற்பங்கள் உள்ளன. ஓகே, இங்கே வந்து இச்சு வரணும், குதிரை சிற்பங்கள். ஓகேவா? அதே மாதிரி ஊர் கோயிலில் இங்கே வந்து இக்கு வரணும். ஏன்னா இங்கே வந்து க வருதா, கசத்தப்ப வந்தாலே இக்கு வரணும், அந்த இது வல்லினமிக்கும். ஓகே, ஊர் கோயிலில் குதிரை சிற்பங்கள் உள்ளன. அழகிய கலைகளை பற்றி அறிந்தோம். இதில் வந்து அழகிய இக்கு வரணும், ஏன்னா கலைகளைன்னு வரனால இக்கு வரணும். அடுத்து மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருள்கள் செய்யப்படுகின்றன. இது கரெக்டு. பாய் என்பது படுக்க பயன்படுவது. இங்கே வந்து கசதப வரனால வல்லினமிக்கும். ஸோ படுக்க இப்போ வரணும். பிறமொழி சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்குறாங்க. கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான், குழந்தைக்கு கண் திருஷ்டி சுற்றி போடு, ஆகாசத்தில் பட்சி பறந்தது, ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். ஸோ ஆன்சர் வந்து ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன் தான் கரெக்டு. இப்போ மற்றதில் வந்து என்ன தப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கொடுங்கோல்ங்கிறது அதாவது நீதி தவறிய ஒரு அரசாட்சியை தான் கொடுங்கோல் ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம பிரச்சனை இல்லை. அப்போ அக்கிரமம், அப்போ அக்கிரமுக்கு வந்து என்ன தமிழ் சொல்னா முறைகேடு. அக்கிரமம்னா முறைகேடு. அக்கிரமா வந்து முறை இல்லாமல் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கிரமம்னா முறைகேடு. குழந்தைக்கு கண் திருஷ்டி. கண் திருஷ்டி அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கண்ணேறு அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ் சொல்ல. கண் பற்றுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் கண்ணேறு அப்படிங்கிறது கண் திருஷ்டி. ஆகாசத்தில் பட்சி பறந்தது. பட்சிக்கு வந்து என்ன பொருள்னா பறவை. இந்த பாட்டு கூட வரும், இந்த காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற, அந்த பாட்டில் வந்து வெக்கம் வெக்கம் உடஞ்சி போச்சுடா என் மூளைக்கில பட்சி பறந்து போச்சுடா, அது மாதிரி வரும். அதில் ஏன்னா பட்சி பறந்து போச்சுடான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பட்சிங்கிறது இங்கே பறவை, பறவை தானே பறக்கும். ஸோ பட்சி பறவை, அதான் பறந்து போச்சுடான்னு வரும்.
ஓகே, அடுத்து சந்திப்பிழை அற்ற வாக்கியங்களை கூறுக. அந்த காட்சியை பார், அந்த காட்சியை பார், அந்த காட்சியை பார், அந்த காட்சியை பார். ஸோ நம்ம கரெக்டான சென்டென்ஸ் வந்து இங்கேயும் இக்கு வரும், இங்கேயும் இப்பு வரணும். ஏன்னா இங்கே கா வரனால இங்கே இக்கு வரணும், இங்கே பா வரனால இங்கே இப்பு தான் வரணும். சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. மெட்டுக்கு பாட்டு பாடு, மெட்டுக்கு பாட்டு பாடு, மெட்டுக்கு பாட்டு பாடு, மெட்டுக்கு பாட்டு பாடு. ஸோ நமக்கு வந்து மெட்டுக்கு இங்கேயும் இப்பு வரணும், இங்கேயும் இப்பு. ஏன்னா இங்கே பாட்டு வந்திருக்குல்ல, அதனால இங்கே வந்து இப்பு கண்டிப்பாக வரணும். இங்கேயும் பா வந்திருக்கனால இங்கே இப்பு வரணும். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன். காலிங் பெல்லுங்கிறது தப்பு. அப்போ அதுக்கு என்ன வரும்னா அழைப்பு மணி. மாதவன் ஷாப்பிங் சென்றான். ஷாப்பிங்கிறது இங்கிலீஷு. அப்போ ஷாப்பிங்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வணிகம். கமலா மில்க் குடித்தாள். மில்க்னா நமக்கு என்னது? பால். மாலையில் விளையாடு கரெக்டு. லாஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. பயணப்படுதல், கடற்பயணம், கலப்படம், பண்டம், கமோடிட்டி, அடல்ட்ரேஷன், பெரிஷ், வாயேஜ். அப்போ நமக்கு ஆன்சர் வந்து பயணம். நம்ம பயணம் பண்ணணும்னா வந்து பியரே இருக்கக்கூடாது. ஏன் பியர்னு சொல்கிறேன்னா பெரிஸ், நான் பெரிஸ் வந்து பியர்னு வச்சுக்கிறேன். பியர்னால் பயம். அப்போ பயணம் பண்ணும்போது நம்ம பயம் இருக்கக்கூடாது, அதான் பெரிஸ். கடற்பயணம், வா ஏன் கடலுக்கு ஒரு பயணம் போகலான்னு அழைக்கிறாங்க. வா ஏன் அப்படின்னா ஓயா, வாயேஜ் இருக்குல்ல, அதான் வா ஏன் கடலுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. கலப்படம், அடாடா இதுலேயும் கலப்படம் பண்ணிட்டாங்கடா. ஏன்னா அடல்ட்ரேஷன், அடா அடா இதுலேயும் கலப்படம் பண்ணிட்டாங்களே, அவ்வளோதான். பண்டம், வா நான் தின்பண்டம் சாப்பிட மாட்டேன், கமான் கமான் வாங்க எல்லோரும் பண்டம் சாப்பிடுவோம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. கமானா கமாடிட்டி, பண்டம், அவ்வளோதான். Thanks.